ராஜா எல்லாம் வண்டியில போயிட்டு தான் போக்கான இந்த கடையில வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்கானா?
சுண்ணாம்பு வெத்தல வச்சு சாயப்பாக்கு சந்தனம் வச்சு பொண்ணு பார்க்க வந்த.
இல்ல இல்ல மாரிமுத்து, ஏன் மாமா பையல, இல்ல நீங்க தானே மாமா வேலை பைக்கிய மாமா பயிரலாம். மாரிமுத்து மாமா பயல, நாம வீடியோ போட்டிருக்கேன். குரங்கு கொண்டு ஓட்டிருக்கிய, உன் சாமான கொண்டு ஓட்டல முண்டை.
ஹலோ.
எப்படி பிள்ளை இல்ல விளங்காத பயல, இல்ல உனக்கு அறிவு இருக்கா? சோறு திங்கியா இல்ல வேற எதுவும் திங்கியா? ஏன் மாமா பயல, அவன் வில்லுப்பாட்டு மாமாவை எடிட் பண்ணிருக்கியே, உன் வாயை எடிட் பண்ணல கழுத பயல.
காதல் இல்லா ஜீவனை நாமும் பார்.
முட்டை பயல, வேளங்காத பயல, விமோன் பைசு குண்டி எடிட் பண்ணல கழுத பயல.
வானமில்லா பூமி தன்னை யாரும் பார்த்ததில்லை.
என்ன எடிட் பண்ணுங்க விமோன் மைசு வாயை பாரு. இல்ல உனக்கெல்லாம் இது தேவையால.
ஊர்காவலா நான் உன் காதலி, நீ ஊர் மேயவா உன்.
இல்ல மானங்கட்ட மாமா பயல, உனக்கு எதுக்குல பேஜ் இருக்கு? இல்ல, நீங்க வீடியோ போடுறீங்க, நைட்டு போன் போட்டு என்ன கூடுறானுங்களே.
காதல் கிளி எந்த காவல் உண்டு திருமோதல் என்றால்.
போன் போட்டு கூடுறானுங்க. அட விளங்காத பையன், பிளாக் வாய் பிளாக் வாய் போடு. அட ஹலோ தம்பி, நல்லா சொல்லு, ஹாய் சொல்லு, பேப்பர் அடி சொல்லு, பேப்பர் அடி.
பேப்பர் அடி.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா?
சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட சொல்லு. இங்க பார்த்து சொல்லு, செல்லு பார்த்து சொல்லு.
நல்லா சாப்பிட்டியா?
ஆ சரி. ஓட்டச்சட்டி ஓட்டச்சட்டி 1 2 3 4 5. அட மாமா பையல, மாமா வேலை நல்லா பார்க்கணும் இந்த மாமா பையல. ஏன் மானங்கட்ட மாமா பையல, எடிட் பண்றீங்க, எடிட் பண்ணாம பொழப்ப பாருல, உன் பொழப்ப பாருல மானங்கட்ட மாமா பையல. நெற்றிக்கண் பேப்பர் அடிக்கு பிறந்த நாள் நேத்து. தம்பி, நான் சொல்றது கேளுங்க. நான் நேற்று நான் ஃபுல்லா வேலை, நான் போயிட்டு நேற்று பழம் தான் வந்தேன். இன்னைக்கு தான் நான் கேள்விப்பட்டேன் உங்களுக்கு பிறந்த நாளா. என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நேற்று சொல்ல முடியல, மன்னிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்து. இல்ல இல்ல மாரிமுத்து, ஏன் மாமா பையல, இல்ல நீங்க தானே மாமா வேலை பைக்கிய மாமா பயிரலாம். மாரிமுத்து மாமா பயல, நாம வீடியோ போட்டிருக்கேன். குரங்கு கொண்டு ஓட்டிருக்கிய, உன் சாமான கொண்டு ஓட்டல.
எனக்கு பொம்பளையா மாறிட்டே வரேன். டாக்டர் சொல்லிச்சு 30 டேஸ்ல கம்ப்ளீட்டா பொம்பளை ஆயிடுவேன்னு.
முட்டை பயல, வேற பையல, விமோன் பைசு குண்டி அடி பண்ணல கழுத பயல, என்ன அடி பண்ணுங்க விமோன் மைசு வாய பாரு. உனக்கெல்லாம் இது தேவையால. இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு எதுவுமே செய்யாத மாதிரி வாய பொழக்க மானங்கட்ட பயல, அறிவு இருக்கல, அறிவு கட்டவனே. பேப்பர் ரேட்டு 205. படம் முண்ட பயல, காழுத பயல.